بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم மாலிகி யௌமித்தீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி முதல் வசனத்தினுடைய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வசனத்திற்கு ஒரு சில விஷயங்களை சுருக்கமாகவும் தெளிவாகவும் நாம் கண்டறிந்தோம். அதற்கடுத்து இருக்கக்கூடிய அர் ரஹ்மான் ரஹீம் என்ற இரண்டாவது வசனத்திற்கு நாம் இப்போது வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் ரஹீம், இந்த ரெண்டு வசனத்துக்கும் இருக்கக்கூடிய ஆழமான தொடர்பு நான் உங்களுக்கு விளக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். மாதிரி ஒரு புள்ளைய கொஞ்சுறாரு, பெற்றோர்கள் கொஞ்சுறாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சும் போது அந்த குழந்தை கொஞ்சம் எல்லை மீறும் போது, ஏய் இந்த சாப்பாட்டுல உன்னுடைய மத்த மத்த விஷயத்துலதான் வந்து இந்த கொஞ்சல் எல்லாம், படிப்புல நீ இல்ல தோலை உரிச்சு போடுவான் படவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சின அதே புள்ளை கிட்ட அதட்டவும் செய்யறாங்க பெற்றோர்கள். அப்போ கொஞ்சலுக்கு பின்னாடி அதட்டல், அதட்டலுக்கு பின்னாடி கொஞ்சல். இந்த விஷயத்த யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாமலோ குர்ஆன் இததான் மக்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கு. இந்த விஷயத்த ரொம்ப ஆழமா அல்லாஹு தாலா இதை ஹேண்டில் பண்றான். படைத்த ரப்புல் ஆலமீன் அடியார்கள் கிட்ட எப்படி ஃபேஸ் பண்றான்னு பாருங்க இந்த விஷயத்தை. இதுதான் ஆழமான ஒரு கருத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்ற இந்த வாசகம் ஓதுன உடனே உண்மையாகவே ஒரு முஃமின், முஃமினுடைய அடிப்படையில் அவர் இருந்தார் அப்படின்னா அவருடைய நெஞ்சம் அப்படியே பதப்பதைக்கணும். ஏன்? அல்லாஹு தாலா தன்னை ரப் என்று அறிமுகம் செய்கின்றான். ரப். அப்போ ரப்பு என்ற இந்த வார்த்தை கேட்டாலே ஒரு முஃமினுடைய உள்ளம் நடுநடுங்கணும், பயம் வரணும். அல்லாஹு தாலா ரப்பு, அவனுடைய கட்டுப்பாட்டுல தான் நம்ம இருக்கிறோம், அவன் அதிபதி, அவ்வளவுதான், அவன் பிடிச்சான் அப்படின்னா அவ்வளவுதான் அப்படின்ற பயம் வரணும். இப்படி பயம் வருவதை போன்ற ஒரு ரப் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா சொல்லிட்டு பயந்து போன அந்த அடியார்கள் கிட்ட அல்லாஹு தாலா இப்ப தலையை தடவி கொஞ்சிறான். பயப்படாத பயப்படாத, நான் அர் ரஹ்மான், நான் அர் ரஹீம், பயப்படாத, நான் ரப்பு தான், ஆனா நான் ரஹ்மான், என்கிட்ட கருணை இருக்கு. நான் ரப்பு தான், ஆனா என்னுடைய கருணை பயங்கரமானது. நான் ரஹ்மான், என்னுடைய கருணை உச்சகட்டமான கருணை அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா நம்ம பக்கத்துல வந்து உக்காந்து ஒரு அடியாருடைய தலையை தடவி, நான் ரப்புன்னு பயந்துட்டியா, நான் வா சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்ற மாதிரி, நான் ரஹ்மான், நான் ரஹீம், என்னுடைய கருணை எப்படி இருக்கும் தெரியுமா, என்கிட்ட வந்து பார், அப்ப புரியும் உனக்கு. நான் சொல்ற மாதிரி கேட்டு பார், என்னுடைய கருணை எப்படி இருக்குன்னு புரியும். நான் சொல்ற மாதிரி நீ வாழ்ந்து பார், நான் குர்ஆன்ல சொல்ற வசனத்தின் அடிப்படையில் உன்னுடைய வாழ்க்கையை நீ மாத்திப்பார். என்னுடைய கருணையை நீ இன்ச் பை இன்ச்சா உணர்வ, மில்லி மில்லியா நீ உணர்வ, உன்னுடைய எல்லா விஷயத்திலும் என்னுடைய கருணை சொரிஞ்சு இருக்கிறத நான் நீ உணர்வ அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ரப் என்ற வார்த்தையை பயமுறுத்தி விட்டு அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற வார்த்தையை கொண்டு அடியார்கள் கிட்ட கொஞ்சம் அல்லாஹு தாலா நான் அர் ரஹ்மான் பா, நான் அர் ரஹீம் பா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த ஆழமான இடம் எவ்வளவு பியூட்டி பாத்தீங்களா? இஸ்லாம் உண்மையிலே பேக்வேர்ட்ல முஸ்லிம்கள் கிட்ட இருக்கு. இது எவ்வளவு ஒரு வருத்தமான செய்தி. ரப்பு என்பது அல்லாஹு தாலா அதட்டக்கூடிய சொல் அப்படின்றதும் நமக்கு புரியல. ரஹ்மான் ரஹீம் என்பது அல்லாஹு தாலா நம்மை கொஞ்சக்கூடிய சொல் என்றும் நமக்கு தெரியல. சூரத்துல் ஹிஜ்ர்ல அல்லாஹு தாலா பேசக்கூடிய ரெண்டு வசனங்கள் பக்கத்து பக்கத்துல எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. நப்பி இபாதி, நப்பி இபாதி, நபியே என்னுடைய அடியார்களிடத்தில் என்னை பற்றி செய்தி நீங்கள் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்க? அன்னி அனல் கஃபூரு ரஹீம், நிச்சயமாக நான் ரஹீமாகவும் கஃபூராகவும் கருணை உடையவனாகவும் நிகரற்ற அன்புடையோனுமாகவும் அன்புடையோனுமாக அதே போன்று கஃபூர் பாவங்களை மன்னிப்பவனாகவும் நான் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த வசனமே வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், நபியே மேலும் அவங்க கிட்ட சொல்லுங்க, என்னுடைய அதாப், என்னுடைய வேதனை, என்னுடைய நோவினை அது நோவினை தரக்கூடிய கடுமையான அதாபாக இருக்கும் என்றும் சொல்லுங்கள். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளையிடத்தில், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையிடத்தில், இந்த தந்தை தாய் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஓமை உதாரணம். இது அப்படியே அல்லாஹ்க்கும் நமக்கும் ஜாயின் பண்ணிக்க கூடாது. நவுது பில்லாஹி மின் தாலிக், புரிவதற்காக சொல்றேன். ஒரு ஓனர் ஒரு கடையில வேலை செய்யறவர்கிட்ட பேசுற மாதிரி நீங்க வச்சுக்கோங்க, நீங்க புரிஞ்சுப்பீங்க, ஷார்ப்பானவங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் பேசுறேன். ஓமையாக காட்டுவதை ஓமையாகவே புரிஞ்சுக்கணும். இப்ப அல்லாஹு தாலா முதல் வசனத்துல கஃபூர் ரஹீம் என்று சொல்லிட்டு ரெண்டாவது வசனத்துல ஹுவல் அதாபுல் அலீம், நான் பயங்கரமான என்னுடைய அதாப் நோவினை தரக்கூடிய அதாப். அந்த அளவுக்கு இந்த அளவு அந்த அளவு நோவினெல்லாம் இல்ல, தடுமாறிடுவீங்க, மௌத்து வந்துராதான் சொல்லி துடிப்பீங்க, ஆனா மௌத்து வராது, அப்படிப்பட்ட வேதனை நான் செய்வேன் அப்படின்னு சூரத்துல் ஹிஜ்ர்ல தன்னுடைய அன்பையும் தன்னுடைய வேதனை பற்றியும் ரெண்டத்தையுமே ஒரே இடத்துல பேசுறான். நபி அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹுடைய தண்டனை எவ்வளோ அப்படின்றதை ஒரு அடியார் உண்மையிலேயே சரியான முறையில ஒருத்தர் புரிஞ்சாரு அப்படின்னா அவர் அல்லாஹ் கிட்ட சொர்க்கத்தை ரஜா வைக்க மாட்டார், சொர்க்கத்தை ஆதரவு வைக்க மாட்டார். அவர் என்ன செய்வார் அப்படின்னா, அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து தப்பிச்சா போதும்டா சாமி எப்பா அப்படின்னு சொல்லி நினைப்பார். அல்லாஹுடைய தண்டனை எவ்வளவுன்னு தெரிஞ்சதுன்னா. அதே மாதிரி அல்லாஹுடைய கருணை எவ்வளோன்றத ஒரு முஃமின் புரிஞ்சிட்டான், அல்லாஹுடைய கருணையின் ஆழம் எவ்வளவு பெருசு அப்படின்றத அவன் விளங்கிட்டான் அப்படின்னா, அல்லாஹுடைய அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை ஒரு முஃமின் எந்த சூழ்நிலையிலும் இழக்க மாட்டார். தண்டனையை முழுசா தெரிஞ்சா தப்சா போதும்னு நினைப்பார். கருணையை பற்றி முழுசாக தெரிஞ்சா அவரு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் நம்ம இப்ப புரிஞ்சிருக்கிறோம்.
இப்ப அர் ரஹ்மான் ரஹீமுக்கான சுருக்கமான விளக்கம் இது. அல்லாஹு தாலா இவ்வளவு போதும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்ப மூன்றாவது வசனத்துக்கு நான் போறேன். மாலிகி யௌமித்தீன். மாலிகி யௌமித்தீன், இதை ரெண்டா நம்ம பிரிக்கலாம். ஒன்னு மாலிக், ரெண்டாவது யௌமித்தீன். இப்ப யௌமித்தீனுக்கு நான் ரெண்டாவதா வரேன். மாலிக்க முதல்ல பாருங்க. மாலிக் இது அல்லாஹ்வை குறிக்கக்கூடிய ஒரு ஆழமான சொல். மாலிக் அப்படின்னா தமிழ்ல அதிபதி அப்படின்னு அர்த்தம். ஒட்டுமொத்தமாக மனிதனுடைய சிந்தனையில் மனிதன் எதை பார்க்கிறானோ, இன்னும் எதை பார்க்கவில்லையோ, கடல்கள், மரங்கள், மலைகள், செடி கொடி அத்தனைக்கும் யார் உரிமையாளன் என்பதை அல்லாஹு தாலா இங்கு மாலிக் என்ற சொல்லின் மூலம் நான் தாண்டா அது எல்லாத்துக்குமே உரிமையாளன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். எவ்வளவு அழகான வார்த்தை. சூரா மரியம்ல நீங்க பார்க்கலாம். இன்னா நஹ்னு நரிசுல் அர்ல வமன் அலைஹா, இந்த பூமியின் மீதும் இந்த பூமி எதுவெல்லாம் சுமந்திருக்கிறதோ, இந்த பூமியையும் இந்த பூமி எதையெல்லாம் சுமந்திருக்கிறதோ, இந்த பூமியை சுற்றி என்னவெல்லாம் இருக்கிறதோ ஒட்டு மொத்தத்திற்கும் இன்னா நஹ்னு நரிசு, நிச்சயமாக நாம் தான் அனந்தரக்காரர்கள், உரிமையாளர் நாம் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா வெயிட்டா பேசுறான். இது மாலிக் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். இதே மாதிரி இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை மாலிக் என்று ஓதக்கூடிய சில காரிகள், குர்ராக்கள் மலிக்கி யௌமித்தீன் அப்படின்னு ஓதுவாங்க. மாலிக் என்ற சொல் மில்க் என்பதிலிருந்து வந்தது. மலிக் என்ற இந்த சொல் முல்க் என்பதிலிருந்து வந்து கிளைத்தெடுத்த சொல். முல்க் அப்படின்னா ஆட்சி அதிகாரம் அப்படின்னு அர்த்தம். மாலிக் அப்படின்னா அதிபதி, மில்க்னா உடைமைன்னு அர்த்தம். மலிக் அப்படின்னா ஆட்சி அதிகாரம், அரசன் என்ற பொருளை கொண்டு வரும். முல்க் ஆட்சி அதிகாரம் என்பதிலிருந்து கிளைத்தெடுத்த சொல். அல்லாஹு தஆலா சூரா காஃபிர்ல பேசுறான். அதாவது சூரத்துல் முஃமின், இந்த சூராவுக்கு ரெண்டு பேர் இருக்கு, காஃபிர் முஃமின் அப்படின்னு சொல்லி. இதுல அல்லாஹு தஆலா பேசுறான், லிமனில் முல்குல் யௌம் லில்லாஹில் வாஹிதில் கஹார். அன்றைய தினம் ஆட்சி அதிகாரம் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம் அப்படின்ற கருத்தில் அல்லாஹு தஆலா பேசுறான். இது மாலிக் மலிக் என்பதனுடைய சுருக்கமான விளக்கம். ரெண்டாவது யௌமித்தீன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா கொண்டு வந்தான் பாருங்க. குர்ஆன் துவங்கி மூன்றாவது வசனத்திலேயே அர் ரஹ்மான் அர் ரஹீம் ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் போதே மறுமையை அல்லாஹு தாலா சைலண்டா அங்க இன்டிமேட் பண்ணிட்டான். யௌமித்தீன், கூலி கொடுக்கப்படும் நாளின் அதிபதி அப்படின்றான். கூலி கொடுக்கப்படக்கூடிய நாள் என்று ஒன்று இருக்குது. உலகத்துல நீங்க எத்தனை நாட்கள் வாழ்ந்தீர்கள் அப்படின்றது இல்ல இங்க மேட்ரு. நீங்க வாழ்ந்த நாட்களை அந்த ஒரு நாள்ல யார் வெற்றி அடைந்தவராக நிற்கப் போகிறார், அன்றைய தினத்தில் அல்லாஹினுடைய பொருத்தத்தை அடைந்து யார் நிற்கப் போகிறார், அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலுக்கு கீழாக யார் நிற்கப் போகிறார், அன்றைய தினத்தில் அல்லாஹினுடைய கருணைக்கு சொந்தக்காரராக யார் ஆகப் போகிறார், அல்லாஹ்வினால் மன்னிக்கப்பட்டவராக அன்றைய தினத்தில் யார் ஆகப் போகிறார் அப்படின்றத கொண்டுதான் உலகத்துல நீங்க வாழ்ந்த வாழ்ந்த நாட்களுக்கு ஆதாரம் அடையாளமே. நாளை மறுமை நாளையில் அந்த ஒரு நாள், அன்றைய தினம் அல்லாஹ் ஒருவன் ஆட்சி அதிகாரம் அவனிடத்தில் இருக்கும், அவன் அதிபதியாக அரசனாக ஆட்சி அதிகாரத்திற்கு சொந்தக்காரனாக அவன் இருக்கும் அந்த நாளில், அந்த நேரத்தில், அந்த தினத்தில் யார் வெற்றி அடைந்தவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக குர்ஆன் தொடங்கி மூன்றாவது வசனத்திலேயே மாலிகி யௌமித்தீன் என்ற மறுமை சிந்தனையை அல்லாஹு தஆலா கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டுறான். நபி அவர்கள் வருவதற்கு முன்னால் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, எதை கொண்டு நபி அவர்கள் இவர்களை ஒன்றிணைத்தார்கள், எதை கொண்டு இவர்களுடைய உள்ளங்களை இப்படி மாற்றினார்கள்? மறுமை என்ற பயம். இந்த உலகத்துல நீங்க வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இது முடிந்து போகக்கூடியது, இதுக்கு பின்னாடி அப்படியே மௌத்தோடு முடிஞ்சு ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? நிச்சயமா அல்லாஹு தஆலா எழுப்புவான் அப்படின்ற இந்த சித்தாந்தத்தை, இந்த பயத்தை ஆழமாக வேரூன்ற செய்தார்கள் சஹாபாக்களுடைய உள்ளத்தில். அதனால்தான் குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹு தஆலா இப்படி பேசுறான், நாம் மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னாலும் உயிரோடு எழுப்பப்படுவோமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். இது சஹாபாக்களால ஆரம்பத்துல ஏத்துக்கவே முடியல, அரபு உலகத்தால. இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கா? நம்ம இறந்து போயிடுவோம், மண்ணோட மண்ணா மக்கி போயிடுவோம், எப்படி அல்லாஹ் தஆலா உயிர் எழுப்புவான்? பல சூறாக்கள்ல நீங்க பார்க்கலாம் இத. சூரத்துல் கியாமாவினுடைய கடைசி வசனம், அதனுடைய அந்த அந்த இடம், இப்ப ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் பார்க்கலாம். இதை பற்றி அல்லாஹு தஆலா கேள்வி எழுப்புறான், மக்கள் கேள்வி எழுப்புறாங்க, இப்படி நினைக்கிறாங்கன்றது அல்லாஹு தஆலா பேசுறான். வானத்தை படைப்பது கஷ்டமா இல்லது உங்களை படைக்கிறது கஷ்டமா? ஒன்றுமே இல்லாமல் இருந்த நேரத்தில் உங்களை கொண்டு வந்த ரப்புல் ஆலமீன் மறுபடியும் உங்களை கொண்டுட்டு வர்றது ஏதாவது சிரமம் இருக்கா அவனுக்கு? எல்லா இடங்களிலும் இந்த குர்ஆனை நீங்க மூணா பிரிச்சீங்கன்னா மூன்றில் ஒரு பங்கு அல்லாஹு தஆலா அல்லாஹ்வை பற்றி பேசுகின்றான். இரண்டாவது பங்கு நுபுவத், ரிசாலத்தை பற்றி பேசுகின்றான், நபிமார்கள் வந்தது, நபிமார்களை பற்றி பேசுகின்றான். மூன்றாவது ஆகிரத், மறுமையை பற்றித்தான் இந்த குர்ஆன் மூன்றில் ஒரு பங்கு பேசுகின்றது. சூரத்து நபஅல அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான் பாருங்க, அங்கிருந்து ஆரம்பிச்சு சொர்க்கம் நரகத்துல மறுமை சப்ஜெக்ட்ல அல்லாஹு தஆலா பேசுறான். யௌம யகூமுர் ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வானவர்களும் வரிசையில நிப்பாங்க. லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மான், ரஹ்மான் அனுமதி வழங்காம யாராலையும் பேச முடியாது, யாராலையும் பேச முடியாது. அல்லாஹ் ஒருவன் தான் பேசுவான். அன்றைய தினத்துல யாருக்குமே துணிவு இருக்காது பேசுவதற்கு. தாலிகல் யௌமுல் ஹக், இங்க மாலிக் யௌமித்தீன் என்னவோ அதை தான் அங்க சொல்றான் அல்லாஹ் தஆலா. தாலிகல் யௌமுல் ஹக் ஃபமன் ஷாஅ அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா, யார் விரும்புறீங்களோ, யார் நாடுறீங்களோ ஒழுங்கு மரியாதை அல்லாஹ்வின் பக்கம் திரும்பிடுங்க, அல்லாஹ் கிட்ட வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா மறுமை அங்க பேசுறான். நாசிஆத் சூரா, அடுத்த சூரா, அங்கேயும் அல்லாஹு தாலா சொர்க்கம் நரகத்தை பத்தி பேசுறான். ஃபைனல் ஜஹீம ஹியல் மஅவா ஃபைனல் ஜன்னத ஹியல் மஅவா, அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா. துஆ ஓத வேண்டிய நேரம் ஒவ்வொரு வசனத்துடைய இடத்திலும். சூரா அபஸால அல்லாஹு தஆலா பேசுறான். ஃபைதா ஜாஅத்தி ஸாகா, நாசியாத்துல அல்லாஹ் தஆலா பேசினா ஃபைதா ஜாஅத்தி தாம்மத்துல் குப்ரா அபசல ஃபைதா ஜாஅத்தி சாஹா, அதாவது மறுமை நாள் வந்துவிட்டால் எப்படி நீங்க யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபீ, பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு ஓடுவார்கள், சகோதரன் சகோதரிகளை விட்டு ஓடும், எல்லாம் அக்கு வேற ஆணி வேற அல்லாஹ் தஆலா பிச்சு போடுறான் மறுமை தினத்தை பற்றி. சூரா குவ்விரத்துக்கு போனா சுபஹானல்லாஹ் பதிமூன்று வசனங்கள் எடுத்த எடுப்பிலேயே அவ்வளவு அழகா இருக்கு படிப்பதற்கு. ஆனா அவ்வளவு பயம் தரக்கூடிய வசனம். இத ஷம்சு குவ்விரத், சூரியன் சுருட்டப்படக்கூடிய தினத்தில், வ இதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் உதிரக்கூடிய நேரத்தில், பெண் குழந்தைகளை கொன்று புதைத்தீர்களே, ஏன் புதைத்தீர்கள் என்று கேள்விகள் எழுப்பும் போது அது எதற்காக புதைக்கப்பட்டது என்ற விஷயம் வெளியே வரும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தாலா மறுமையை பற்றி, அந்த மறுமை தினத்தை பற்றி அடுத்த சூரா இத சமா உன் ஃபதரத், மறுபடியும் வானம் வெடிக்கும் போது, கடல் தீப்பற்றி எரியும் போது, முத்தஃபிஃபீன்ல அல்லாஹு தாலா மறுபடியும் பேசுறான். சிஜ்ஜீனை பத்தி அல்லாஹு தாலா பேசுறான். ஒமா அத்ராக மா சிஜ்ஜீன், சிஜ்ஜீன் என்ற நரகத்தை பற்றி அல்லாஹு தாலா அங்க பேசுறான். இத சமா உன் ஷக்கத், மறுபடியும் மறுமை. வஸ்ஸமா இதாத்தில் புரூஜ், மறுபடியும் மறுமை, மறுமை தினத்தை பற்றி அல்லாஹு தஆலா அங்கேயும் கொண்டுட்டு வரான். வஸ்ஸமா இவ தாரிக்ல அல்லாஹு தஆலா பேசுறான். ஃபமஹீலில் காஃபிரீன அம்ஹிலும் சூரத்துல் அலால அல்லாஹு தஆலா பேசுறான். கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பி வல் ஆகிரத்து கைரும் வ அப்கா, ஆகிரத் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லி அங்க பேசுறான். சூரத்துல் காஷியா, சுப்ஹானல்லாஹ், பேரே காஷியா, காஷியா நடுக்கம் பயம் தரக்கூடிய அந்த தினத்தை பற்றி. ஹல் அதாக ஹதீசுல் காஷியா, நபியே காஷியானா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் தஆலா மறுமையை பத்தி பேசுறான். சூரத்துல் ஃபஜ்ர் சொல்லவே வேண்டாம். உண்மையில் ஒரு முஃமின் சூரத்துல் ஃபஜ்ரை விளங்கி ஓதுனார்னா அவருடைய கண்கள் கண்ணீரை வடிக்காம இருக்கவே இருக்காது. வஜீஅ யௌமஇதின் பி ஜஹன்னம் கல்லா இதா துக்கத்தில் அர்து தக்கன் தக்கா, இந்த பூமியை துகள் துகளாக நாம் ஆக்கும் போது, வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் எல்லோருமே வரிசை வரிசையாக சஃப்பு சஃபாக நிற்கக்கூடிய நேரத்தில், வஜீஅ யௌமஇதின் பி ஜஹன்னம், மறுமையை அல்லாஹ் தஆலா நரகத்தை கொண்டுட்டு வருவான். கண்ணுக்கு முன்னாடி நரகத்தை கொண்டுட்டு வந்து வச்சு, யௌமஇதின் யததக்கருல் இன்சான், நரகத்தை அல்லாஹ் தஆலா அங்க முன்னாடி கொண்டுட்டு வந்து வைத்து அந்த நேரத்துல மனுஷன் நினைச்சு பார்ப்பான், உலகத்தினுடைய ஒட்டுமொத்த உபதேசங்களும் அவனுக்கு ஞாபகம் வரும். நரகத்தை கண்ணுக்கு முன்னாடி பார்த்ததற்கு பிறகு இந்த ஞாபகம் வருதே, ஒரு பயனும் இல்லைன்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொல்றான். அந்த சூறாவை ஃபஜ்ரை திரும்ப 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 எடுத்து படிங்க. அப்ப மனுஷன் புலம்புவான், யகூலு யா லைத்தனீ கத்தம்து லி ஹயாத்தி, கை சேதம் கை சேதம், எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சே, முற்படுத்தி விட்ட என்னுடைய வாழ்க்கை ஒழுங்கா நான் நன்மைகளை கொண்டு முற்படுத்தி இருக்கணுமே, ஆனா நான் அதை செய்யலையே, அதை நான் செய்யலையே. இப்ப ஃபயோம இதில் லா யுஅத்திபு அஸாபஹு அஹத், அல்லாஹ் அதாபு செய்யற மாதிரி வேற எந்த அதாபையும் இதுவரைக்கும் உலகத்துல அப்படி ஒரு வேதனை, அப்படி ஒரு அதாபை யாருமே பார்த்திருக்க முடியாது. அதே மாதிரி அல்லாஹு தாலா குற்றவாளிகளை காட்டுற மாதிரி அன்றைய தினத்துல வேற யாருக்கிட்டையும் குற்றவாளிகள் அல்லாஹு தாலா காட்டுற மாதிரி காட்டிட முடியாது. அப்படி அல்லாஹு தாலா இந்த சூறால மறுமையை பத்தி பேசுறான். அப்படியே நீங்க சூரத்துல் பலதுக்கு போனீங்கன்னா அங்கேயும் அல்லாஹு தாலா வலப்பக்கத்தார்கள் இடப்பக்கத்தார்கள்னு சொல்லிட்டு கடைசியில சூறாவினுடைய கடைசியில பேசுறான். வஷம்சி வல்லுஹாஹாக்கு நீங்க போனீங்கன்னா அங்கேயும் சமூக கூட்டத்தார்கள் அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த மிகப்பெரிய அந்த சினை கொண்ட ஒட்டகத்தை அறுத்து போட்டாங்க. அல்லாஹு தாலா அதை பற்றி பேசுகின்றான். லைல நீங்க போனீங்கன்னா மனிதனுடைய முயற்சி பலதரப்பட்டது, நன்மை தீமைக்காக முயற்சி மனிதன் செய்கின்றான், நன்மைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்லி அல்லாஹு தாலா அங்கேயும் மறுமையை பத்தி பேசுறான். வல்லுஹா, நபி அவர்களுக்கே அல்லாஹு தாலா ஆறுதல் சொல்றான். அந்த ஆறுதல்ல வலல் ஆஹிரா ஹைருல் லக மினல் ஊலான்னு சொல்லி அல்லாஹு தாலா பேசுறது. அலம் நஷ்ரஹ் வல்லுஹாவினுடைய தொடர்ச்சி. வத்தீனி வஸ்ஸைத்தீன அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன், அங்கேயும் அல்லாஹு தஆலா மறுமை. இக்ரா பிஸ்மி, அதிலும் அல்லாஹு தஆலா ஜபானியாவானவர்களை பத்தி அல்லாஹு தஆலா பேசுறான் நரகத்துல. அதே மாதிரி கத்ரு, சூரத்துல் கத்ரு, அந்த சூரத்துல் கத்ர்ல அல்லாஹு தஆலா கத்ருடைய மகிமை பற்றி அது அங்க அல்லாஹு தஆலா பேசுறான். பையினாலையும் அல்லாஹு தஆலா மறுமையை பேசுறான். அதே மாதிரி ஜில்சால், சூராவே ஜில்சால். ஆதியாத், ஆதியாத்துல நீங்க பார்க்கலாம் மனிதனுடைய உள்ளங்களே ஆய்வுக்கு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பேசுறான். சூரத்துல் காரியா, காரியால யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ் வ தகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ், மலைகள் பஞ்சை போன்று துகள் துகளாக பறக்கும், மனிதர்கள் ஈசல்களை போன்று அப்படியே பரவி கிடப்பார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா பேசுறான். அங்க அல்லாஹு தஆலா ரொம்ப பியூட்டிஃபுல்லான யூனி யூனிக்கான ஒரு விஷயத்த சூரத்துல் காரியால தராசை பற்றி அல்லாஹ் பேசுறான். தராஸ், யாருடைய தராஸ் நாளைக்கு வெயிட்டா இருக்குது, யாருடைய தராஸ் நாளைக்கு வெயிட் லெஸ்ஸா இருக்க போகுதுன்றத பார்க்க தானே போறோம். யாருடைய தராஸ் வெயிட் ஆச்சோ அவர் அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்டவர். யாருடைய தராஸ் வெயிட் லெஸ் ஆயிடுச்சோ அவரு ஹாவியான்ற நரகத்துக்கு போவாருன்னு அல்லாஹு தாலா பேசுறான். அதே மாதிரி சூரத்து தகாசுர், இந்த உலகத்தோட இணைச்சி அல்லாஹு தாலா மவுத்து வர வரைக்கும் நீங்கெல்லாம் பணம் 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 பணம்னு சொல்லிட்டு இப்படிதான்டா இருக்கிறீங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா அங்க அதை பேசுறான். அசுர்ல மனிதன் நஷ்டவாளி ஆகாம இருக்கணும் அப்படின்னா நான்கு அழகான விஷயத்தை கொண்டு ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வத்தவாசு பில் ஹக் வத்தவாசு பிஸ் சப்ர்ல நீங்க வந்துருங்கன்னு சொல்லி பேசுறான். சூரத்துல் ஹுமஸா, மனிதர்கள் புறம் பேசிக்கொண்டு குத்தி காட்டிக்கொண்டு குறை பேசிக்கொண்டு அவர்களுக்கு ஹுத்தமா என்ற நரகம் இருக்கின்றது அல்லாஹு தஆலா பேசுறான்.
சோ நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா அம்ம ஜுஸ் ஒட்டு மொத்தமும் மறுமையை பற்றி பயம் காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா பேசுறான். நாளை மறுமை நாளையில் சூர் ஊதியதற்கு பின்னால் எல்லாருமே இறந்துருவாங்க. கடைசியா மலக்குல் மௌத், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் எல்லாருமே வஃபாத். அல்லாஹ் மட்டுமே உயிரோடு இருக்கக்கூடிய அந்த தருணத்தில், அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா ஐனல் ஜப்பாரூன் ஐனல் முத்தகப்பிரூன், இந்த உலகத்துல பெருமை அடிச்சு திரிஞ்சாங்களே எங்க அவங்க எல்லாம், இந்த உலகத்துல அடக்கி ஆண்டு கொண்ட அதிகார தோரணையோடு திரிந்தார்களே எங்கே அவர்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி சூளுரைப்பான். ஆனா பதில் சொல்வதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். அல்லாஹு தாலா அனல் மலிக், நான் தான் அரசன், நான் தான் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா அந்த இடத்துல பெருமை மிக்க ரொம்ப அழகா அல்லாஹு தாலா பேசுவான் அப்படின்ற இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க. சோ மாலிக் யௌமித்தீன், இந்த இடத்துல தீன் அப்படின்றது கூலி கொடுக்கப்படக்கூடிய விசாரணையின் தினம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், அல்லாஹ் உங்களை யௌமித்தீன்ல விசாரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை சுய விசாரணை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இந்த தீன் என்ற இந்த வார்த்தையை நான்கு அர்த்தங்களில் அல்லாஹு தஆலா பேசியிருக்கிறான். நம்பர் ஒன், முதல் விஷயம் அல் கஹார் அல் ஜப்பார், அடக்கி ஆளுதல் அப்படின்ற அர்த்தத்துல அல்லாஹு தஆலா பேசுறான். அல்லாஹு தாலாக்கு தான் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இருக்குது. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் ஜப்பாரியத் இருக்குது. இந்த தன்மை அவனுக்கே இருக்குது அப்படின்ற அர்த்தத்துல தீன் என்ற வார்த்தை அல்லாஹு தாலா புழங்கி இருக்கிறான். இதை நீங்க குர்ஆன்ல எடுத்து பார்க்கலாம். சூரத்துல் வாக்கியால அல்லாஹு தாலா உயிர் போகக்கூடிய சக்கராத்துடைய நேரத்தை பற்றி பேசும்போது ஃபலௌலா இன் குன்தும் கைர மதீனீன், நீங்கள் அடங்காதவர்களாக, அடங்கா பிடாரிகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களா நீங்கள் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சேலஞ்ச். தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன், உங்களுடைய ரூஹ் உங்களுடைய உடலை விட்டு பிரிய போகுது. இப்போ நம்முடைய வானவர் அதை எடுக்க போறாரு. உங்களால முடிஞ்சா வெளியே போகக்கூடிய ரூஹை, உயிரை பிடிச்சு எங்க உள்ள செலுத்துங்க பாப்போம் மறுபடியும். இந்த இடத்துல அல்லாஹு தஆலா பயன்படுத்திய வார்த்தை கைர மதீனீன், தீன் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் அது. கைர மதீனீன், நீங்கள் அடங்கா பிடாரிகளாக இருந்தவர்களா, நீங்கள் கொஞ்சம் கூட யாருக்கும் கட்டுப்படாமல் இருந்தவர்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா பேசுவதற்கு தீன் என்ற வார்த்தையை அங்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். நம்பர் டூ, இஸ்லாம், அதாவது கட்டுப்படுதல். கட்டுப்படக்கூடிய அர்த்தத்துல அல்லாஹு தஆலா இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம் அப்படின்ற வேர்டு கொண்டு அல்லாஹு தஆலா பேசுறான். அதே மாதிரி தீன் என்ற வார்த்தை மூன்றாவது அஹ்காம், ஷரீஅத் சட்ட திட்டங்களுக்கு அல்லாஹு தஆலா தீன் என்ற வார்த்தையை கொண்டு பேசியிருக்கிறான். பல இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். இந்த மாதங்கள் என்பது பனிரெண்டாகும், அதுல நான்கு மாதங்கள் புனிதமாகும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா பேசக்கூடிய அந்த வசனத்துல தாலிக தீனுல் கையிமா, இதுதான் நிலையான தீன். இந்த மாதத்தை கணக்கு செய்யறது கூட நான் வகுத்து வச்ச அடிப்படையில தான் நீங்க கணக்கு பண்ணணும். அப்ப ஷரீஅத் சட்ட திட்டங்களை அல்லாஹு தாலா பேசக்கூடிய நேரத்துல தீன் என்ற வார்த்தையை கொண்டு வந்து, தீன் என்றால் அஹ்காமியத், அஹ்காம் ஷரீஅத் சட்டத்துக்கு அல்லாஹு தாலா இதை பயன்படுத்துறான். நாலாவது இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற மாலிக் யௌமித்தீன், தீன் அப்படின்னா ஆஹிரத் என்ற பொருளில் அல்லாஹு தஆலா கொண்டுட்டு வந்திருக்கிறான். மாலிக் யௌமித்தீன், கூலி கொடுக்கப்படக்கூடிய நாளின் அதிபதி, விசாரணை செய்யப்படும் நாளின் அதிபதி அப்படின்ற பொருள்ல அல்லாஹு தாலா பேசியிருக்கிறான். பல இடங்கள் அல்லாஹு தாலா இங்க பேசுறான். சூரத்துல் ஃபாத்திஹால பேசின மாதிரியே சூரத்துல் இன்ஃபிதாரனுடைய கடைசி மூன்று வசனங்கள் அல்லாஹு தாலா பேசுறான். யஸ்லௌனஹா யௌமத்தீன் வமா ஹும் அன்ஹா பிகாயிபீன் சும்ம மா அத்ராக மா யௌமுத்தீன். நபி நபி அவர்கள் கிட்ட அல்லாஹு தாலா கேட்கிறான், வமா அத்ராக மா யௌமி மா யௌமுத்தீன் சும்ம மா அத்ராக மா யௌமுத்தீன் யௌம லா தம்லிகு நஃப்சுல் லினஃப்ஸின் ஷைஆ வல் அம்ரு யௌமஇதில் லில்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா மறுமை நாளை டாரிஃப் பண்ணும்போது தீன் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹு தஆலா பேசுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தீன் என்ற இந்த வார்த்தை குர்ஆனில் நான்கு அர்த்தங்களில் புழங்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நாம அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அப்படின்றதனுடைய விளக்கத்தை ஓரளவு நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.